புன்னகையை பார்க்கவே அப்பா நான் இப்போது ஓடோடி வந்து இருக்கின்றேன் தங்கமே நீ சிரித்து எவ்வளவு நாட்கள் ஆகிவிட்டன உதடுகளின் போலியான சிரிப்பை மட்டுமே நீ வைத்து இருக்கின்றாய் மனதளவில் சிரிப்பதை மறந்து விட்டாய் உறவுகளிடத்திலும் தனிமை போதும் என்ற நிலையை இப்போது நீ உணர்ந்து இருக்கின்றாய் தன்னன் தனிமையில் நிர்கதியாய் நிற்கின்றாய் தங்கமே யாரிடமும் உன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ளாமல் ஒரு அனாதை போல இப்பொழுது நீ உணர்கின்றாய் நான் என்னுடைய உறவுடன் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தேன் இப்பொழுது எங்களுக்குள் பிரிவு ஏற்பட்டு விட்டது இந்த பிரிவிருக்கு என்ன காரணம் என்னுடைய கோபமா அல்லது என்னுடைய அனுசரணையா எனக்கு ஒன்றும் புரியவில்லை ஆனால் நான் எந்த ஒரு தவறும் செய்யவில்லை என்று மட்டும் எனக்கு தெரிகின்றது என்று நீ புலம்பிக்கொண்டு இருக்கின்றாய் தங்கமே உன் மீது எந்த ஒரு தவறும் இல்லை தங்கமே உன்னுடைய உறவு தான் செய்த அனைத்து தவறுகளையும் உணர்ந்து உன்னிடம் வந்து மன்னிப்பும் கேட்க போகின்றார் இனி ஒரு நிமிடம் கூட உன்னை விட்டு பிரிய மாட்டேன் என்று கூறி உன்னை அழைத்து செல்லவும் போகின்றார் ஏனென்றால் அவருடைய மனதில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டு விட்டது இனி என்னுடைய வாழ்க்கை முழுவதும் நீ மட்டும்தான் என்னுடைய துணை உன்னை விட்டு இனி நான் செல்லவும் மாட்டேன் உன்னை பிரிந்து சென்ற பிறகு நான் நானாகவே இல்லை ஏதோ தனிமையில் இருந்தது போல உணர்ந்தேன் இப்பொழுது இனி அந்த ஒரு தவறை செய்ய மாட்டேன் உன்னோடு தான் என்னுடைய வாழ்க்கை என்று கூறி உன்னை அழைத்து செல்ல போகின்றார் தங்கமே இத்தனை நாட்களாக இதற்காக தானே என்னிடம் நீ வேண்டிக் இருந்தாய் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தும் அதிசயமாக உன்னுடைய வேண்டுதல்கள் ஆசைகள் கனவுகள் கோரிக்கைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி தருவேன் தங்கமே இனி உனக்கும் உன்னுடைய உறவுக்கும் எந்தவித சண்டையும் இல்லாமல் நான் பார்த்து கொள்வேன் நான் இருக்கும் வரையில் என்னுடைய பிள்ளையின் கண்கள் கலங்க கூடாது நான் இருக்கின்றேன் உனக்காகவே வெற்றி வேறு முருகனுக்கு அரோகரா